Welcome to Zach Amala Kitchen. சமைக்க தெரியாதவங்க கூட செம்மையாக சமைக்கிற மாதிரி ven pongal செய்ய சொல்லித்தரேன் வாங்க. இந்த ven pongal சாப்பிடக்குள்ளே சர்க்கரை மாதிரி கரைஞ்சி போகும். ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதோட அளவு இரநூத்தி ஐம்பது கிராம். அதே கப்பில் அரை கப்பு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். அரிசியும் பருப்பையும் வாணலில் போட்டு நல்லா லைட்டாக வாசனை வர மாதிரி வறுத்துக்கணும். இப்போ அரிசியை நல்லா தண்ணி ஊற்றி நாலு முறை கழுவி எடுத்துக்கலாம். அரிசியும் பருப்பும் கழுவி எடுத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். குக்கர் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்குது ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை நீல வாட்டத்தில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது கூட அரிசியும் பருப்பையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த அளந்த கப்புலேயே ஆறு கப்பு தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டு கலக்கி விட்டு விசில் போட்டுட்டு அஞ்சுலேருந்து ஆறு வரலும் விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சாதம் நல்லா வெந்து வந்திருக்கு. வானில் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு அதில் பத்து முந்திரி பருப்பு, பத்து திராட்சை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து அந்த நெய் கூடவே இன்னும் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு அதில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிப்பு போட்டு வெண்பொங்கலில் ஊற்றுறோம். அது கூட முந்திரி பருப்பு திராட்சை ஆட் பண்ணி அது மேலே கொத்தமல்லி தழை தூவி கிளறி எடுத்தால் சூப்பரான ven pongal ரெடி. நீங்களும் இந்த வெண்பொங்கலை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு Zach Amala Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.